அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அவர் வந்து பள்ளி கல்வித்துறையில் இதுவரை இந்த 2025இல் நாம் இதுவரை சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம், எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு குறிப்பாக கூடுதலான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு நடப்பு கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களின் சேர்க்கை அதிகரிச்சிருக்கு. 179 தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி நிறைய விஷயத்தை அப்படியே லைனாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் TNPSC மூலமாக பள்ளி கல்வித்துறைக்கு 164 உதவி பணியாளர்களை நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி அப்படியே லிஸ்ட்டு சொல்லிகிட்டே வர்றாரு. எவ்வளோ போஸ்டிங் எவ்வளோ எடுத்திருக்கோம் அந்த அப்படி விஷயத்தெல்லாம் அப்படியே சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறைக்கு நிதியை பொறுத்தவரை பார்க்கும்போது நிதி குறைவாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் செய்ய முடியாமல் போச்சு அப்படின்ற விஷயத்தில் எல்லாமே சேர்த்து சொல்கிறார். நிதி கம்மியாக இருந்ததுனால நிறைய விஷயம் பண்ண முடியல. குறிப்பாக சொல்லணும்னா 2021, 2022, 2023 இந்த ஆண்டுகளுக்காக கொடுக்க வேண்டிய நிதியை இதுவரை கொடுக்காமல் இருந்தாங்க. தற்போது தான் அந்த நிதியை கொடுத்துருக்காங்க. இனி வருங்காலங்கள்லையும் இந்த நிதி வந்து அதுக்கு அடுத்தடுத்து சரியாக வருமானு தெரியல. அதே மாதிரி இது சம்மந்தப்பட்ட வழக்கை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த நிதியெல்லாம் வரல அப்படின்னு சொல்லி தான் நாங்களும் நிறைய விஷயத்தை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து மத்திய அரசும் வந்து வழக்கில் பொறுத்தவரை பார்க்கும்போது அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர வாய்ப்பில்லை என்ற காரணத்தினால தான் தற்போது பிடிவாதமாக இருந்த மத்திய அரசு வந்து தற்போது பணத்தை வந்து விடுவித்திருப்பதாக சொல்கிறாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஸோ நிதி விடுவிக்கப்பட்ட பிறகு இனி வருங்காலங்களிலும் நிதி வரும் எனும் பட்சத்தில் அடுத்தடுத்து பணி நியமனங்களும் வேலை வாய்ப்புகளும் அறிவிக்கப்படுமா? காலி பணியிடங்கள் நிறைய இருக்குது, நிதிநிலை சரியில்லை என்ற காரணத்தை காட்டி நிறைய பணியிடங்கள் போடாமல் இருந்தாங்களே, அதுக்கான அறிவிப்புகள் இதுக்கப்புறம் எதிர்பார்க்கலாமா? அல்லது தற்போது நியமன தேர்வு, ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்று தகுதியான ஆசிரியர்கள் இருக்கும்போது அந்த ஆசிரியர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படுமா? மேலும் பார்த்திங்க அப்படின்னாக்கா தற்போது இந்த இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழே மாணவர்களின் சேர்க்கைக்கு வந்து இலவசமாக, அதாவது 25% இலவச இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பணிகளும் தீவிரமாக நடந்துகிட்ருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இனி வருங்காலங்களிலும் இந்த ஃபண்டு வரும் வராதுன்றது பட்சத்திலும் இது தொடருமா? அந்த மாதிரி நிறைய கேள்விகள் மக்கள் கேட்குறாங்க. ஆசிரியர்கள் தரப்புலேருந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வருது. ஸோ நீங்களும் இந்த மாதிரியான என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதுக்கெல்லாம் பதில் என்ன? நிதி வந்தாச்சு, இதுக்கப்புறம் வேலை கிடைக்குமா? நிதி வந்தாச்சு, இதுக்கப்புறம் கல்வியில் எந்த தடையும் இருக்காதா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் அரசு என்ன பதில் சொல்ல போகிறது, என்ன நடக்கும், என்னென்ன அடுத்த முடிவுகள் எடுக்க போகிறாங்க, என்னென்ன அப்டேட்ஸ் வரப்போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.